மாநிலம் முழுவதும் பேருந்து நிலையம் மற்றும் அரசு பேருந்துகளில் 10 ரூபாய்க்கு குடிநீர் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் jayalalitha இன்று தொடங்கி வைக்கிறார். முதல் கட்டமாக கும்மிடிப்பூண்டியில் திட்டம் தொடங்கப்படுகிறது. குறைந்த விலையில் பாதுகாப்பான குடிநீர் வழங்கும் திட்டத்தின் முதல் கட்டமாக tiruvallur மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் நாளொன்றுக்கு 3 லட்சம் லிட்டர் மினரல் வாட்டர் தயாரிக்கும் குடிநீர் உற்பத்தி நிலையம் அமைக்கப்பட்டது. இதன் மூலமாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் 1 லிட்டர் பாட்டில்களில் நிரப்பப்பட்டு நீண்ட தூரம் செல்லும் அரசு பேருந்துகள் மற்றும் பேருந்து நிலையங்களில் விற்பனை செய்யப்பட இருக்கிறது. இந்த திட்டத்தை anna பிறந்த தினமான இன்று காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் jayalalitha தொடங்கி வைக்கிறார். தலைமைச் செயலகத்தில் இந்நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. ரயில் நிலையங்களில் 1 லிட்டர் குடிநீரின் விலை 15 ரூபாய்க்கு விற்கப்படும் நிலையில் தமிழக அரசின் திட்டம் மூலம் 1 லிட்டர் குடிநீர் 10 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட இருப்பது குறிப்பிடத்தக்கது. chennai யின் ஒரு மண்டலத்தில் மட்டும் அம்மா உணவகங்களில் மாலை நேர சப்பாத்தி விற்பனையை முதலமைச்சர் jayalalitha இன்று தொடங்கி வைக்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற மண்டலங்களில் விரைவில் இந்த திட்டம் அமலுக்கு வரும் என்றும் கூறப்படுகிறது.